மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள் வெடித்தது திடீர் மோதல். அதாவது மீண்டும் அதிமுகவில் இணையும் முன்னாள் அமைச்சர்கள் மக்களே, அது யார் யார் எப்பொழுது இணைகிறார்கள் என்று எதற்காக இணைகிறார்கள் என்றும் அனைத்தையும் தெரிந்து கொள்ள நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வாடிக்கையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசியல் தொடர்பான ஒவ்வொரு நிகழ்வுகளும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, மிக மிக முக்கியமான விஷயம் மக்களே, வரும் தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் நேரத்தில் தான் இப்பொழுது அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள்லாம் மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா நான் கட்சியில் வருகிறேன், இணைகிறேன் அப்படின்று ஒரு பூகம்பத்தை வெடித்து திடீரென இருவருக்கிடையே ஒரு மோதலை வந்து பார்த்திங்கன்னா எழும்புகிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய சரிவாக இருக்கும் அதிமுகவுக்கு. ஏனென்று பார்த்தீங்கன்னா அதிமுக இப்பொழுது தான் ஒரு பலமான கூட்டணியும், அது மட்டும் இல்லை அனைத்து கட்சிகளுடனும் கூட்டணி வைத்தும் அவர்களுக்கும் சீட்டுகளையும் பார்த்திங்கன்னா ஒதுக்கீடு செஞ்சுருந்தாங்க. இது உங்கள் அனைவருக்குமே தெரியும். இதனையடுத்து இப்பொழுது முன்னாள் அமைச்சர்கள் வரார்கள், அவர்களுக்கும் பதவி தர வேண்டும், அவர்களுக்கும் ஒரு தொகுதி தர வேண்டும், சீட் தர வேண்டும் என்றால் இது ஒரு யோசிக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். ஏனென்றால் இப்பொழுது சரிசமமாக பிரித்து சீட்டை கொடுத்து கூட்டணியில் வைத்திருக்கும் கட்சிகளுக்கு இப்பொழுது என்ன பதில் கூறுவார் இவர் அப்படின்ற ஒரு கேள்விக்கு பதில் சொல்லி ஆக வேண்டும் நமது எடப்பாடி ஐயா அவர்கள். இதனை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முன்னாள் அமைச்சர்களை வந்து பார்த்திங்கன்னா கட்சியில் ஏற்பது அப்பொழுது இருக்கும் அமைச்சர்கள் அதனை எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். இதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது இருக்கும் அமைச்சர்களுக்கும் முன்னாள் அமைச்சர்களுக்கும் மோதல் நிலவுகிறது. ஆகையால் இது ஒரு பெரிய குழப்பமாக திகழ்கிறது அதிமுகவில். இதனையடுத்து யாரையும் கட்சியில் இணைக்கவும் இல்லை, நீக்கவும் இல்லை என அதிகாரப்பூர்வமான தகவல்கள் கொடுத்திருக்கிறார் நமது எடப்பாடி ஐயா அவர்கள். இதனையடுத்து மக்களே, அதிமுகவில் முன்னாள் அமைச்சர்கள் இணைவது சற்று ஒத்திவைக்கப்படுவான ஒரு தகவலாக இருக்க வேண்டும். ஏனென்றால் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் நேரத்தில் இப்பொழுதுதான் கூட்டணியில் பலமான கூட்டணியும் வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லை, தமிழகத்தில் மிகவும் ஆதரவு பெரியதாக நமது அதிமுக கட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது இந்நேரத்தில் இந்த மாதிரி சமயங்கள் நடந்தால் கண்டிப்பாக இது ஒரு மிகப்பெரிய சரிவை தான் இருக்கும் அதிமுகவுக்கு. ஆகையால் இதனை மறந்து விடுங்கள் முன்னாள் அமைச்சர்களே அப்படின்னு என கூறிவிட்டு வரும் தேர்தலுக்கு தயாராக உள்ளது நமது அதிமுக கட்சி. ஆகையால் மக்களே, அரசியல் தொடர்பான ஒவ்வொரு நிகழ்வுகளும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.